அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி 17ஆம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி 9ஆம் தேதி மேசத்துக்கும் வைகாசி 23ஆம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா, இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா, அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மத்தபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மையும் நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இது உங்க தந்தைக்கு நல்லதில்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களை தான தர்மவான், தனவான், தர்மவான், அப்படி இப்படி கொடைவள்ளல் அப்படின்லாம் நிறைய பில்டப்ஸ் எல்லாம் நடக்கும். சோ அந்த பில்டப்ஸை நம்பி யாருக்கும் ரொம்ப அளவுக்கு மீறி உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, அளவுக்கு மீறின விஷயங்களை செய்யாதீங்க, சரியா? அதே மாதிரி ராசிக்கு 9ல வர சூரிய பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப பத்திரப்பதிவு சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிகாரம், இடைத்தரகராக நிற்பதனால் உங்களுக்கு ஒரு அதிகாரம், நான் சொல்றதை நீங்க கேளுங்க. அதே மாதிரி எழுத்து மூலியமா பேச்சு மூலியமா உங்களுக்கு ஒரு பேர் நிச்சயம் உண்டு. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் சிக்கல் ஏற்படுத்தும். ராசிக்கு 8ல இருக்கிற புதன் பகவான் ராசிக்கு 9க்கு வருவார். எப்ப? வைகாசி 23க்கு பின். சோ வைகாசி 23 வரையும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, எந்த வீண் வாதங்களிலும் ஈடுபடக்கூடாது. ராசிக்கு 7ல சனி பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாரு? தேவையில்லாம வம்பு வழக்கு, கண்டகச்சனி ஏதாவது பண்ணுவாரு. சோ குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, பெற்றோர் பெரியோர் சார்ந்த அமைப்பு, பெற்றோர் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதாவது தாயாருடைய உடல்நிலைக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கன்னி ராசியினர் குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கணவனா இருந்தால் மனைவிக்கு, மனைவியா இருந்தால் கணவருக்கும் பாதிப்பு இருக்கும். வீண் வாதங்களில் ஈடுபடுவது. சரிங்களா? அதே மாதிரி நட்புறவுகள், நல்ல நட்புறவுகள் கிடைக்காது. நண்பர்களை எதிரிகளா தோன்றுவாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி 7க்கு வரும்போதுல என்ன ஆகும்? நண்பனே எதிரி ஆயிட்டான், எதிரி நண்பன் ஆயிட்டான். எதிரிகளைத்தான் இன்னும் சொல்ல போனா நீங்க நண்பர்கள் ஆக்குவீங்க. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி முழங்காலுக்கு கீழ் உங்களுக்கு பாதிப்பு இந்த நேரத்துல நடக்கும். முடி கொற்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். முடி கொட்டுறது, முழங்காலுக்கு கீழே உள்ள பிரச்சனை, மத்தபடி வேற எதுவும் கண் பாதிப்பு. ஏன்னா ராசியை சனி பாக்குது இல்ல, அப்படிங்கும்போது கண் பாதிப்பு சார்ந்த அமைப்புகள்லாம் வரும். சோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க உடல் ரீதியா பாத்துக்கணும். இந்த மாதிரி பாதிப்பு நமக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க, சோ இதுக்கு என்ன பாதுகாப்பு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். ராசிக்கு 9ஆம் இடத்துல புதன் பகவான் வர்றது அதிர்ஷ்டத்தை தரும், தேடி வரும் எல்லாமே. தொழில் ஸ்தானம் மட்டும்தான் பாதிக்கும். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். யாரையாவது நம்பினீங்கன்னா இழுத்து மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு பகவான் வராது. வீடு, வண்டி, வனை, வாகனம் சார்ந்த யோகங்களை அள்ளி தரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைத்து கொடுக்கும். எதுக்குன்னா இந்த சனி பகவான் ஏழுல இருக்கார் பாத்தீங்களா, கணவன் மனைவி பிரச்சனையை உருவாக்கணுங்கிறதுக்காண்டியே இந்த மாதிரி சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேரை உருவாக்கி தரணும் அப்படிங்கிறதுக்காண்டியே இந்த ராகு பகவான் வேலை பார்ப்பார். சோ ராகுவால் திருமணம் சார்ந்த அமைப்புகள் கொடுக்கும், நல்ல முறையிலே கொடுக்கும். அதே மாதிரி பூமி பாக்கியம் சார்ந்த அமைப்புகள்லாம் நல்ல முறையிலே இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளணும், அங்கிட்டு 7ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளணும் ராகு பகவான். ஏன்னா வைகாசி 4ஆம் தேதிக்கு அப்புறம் தானே ராகு மாறுது, அதுவரை அதோட சேட்டையை செஞ்சுட்டு போகணும்ல. சோ இந்த மாதிரி அமைப்புகள் தான் நல்ல முறையில பண்ணி கொடுக்குறேங்கிற பேர்ல ஏமாத்திட்டு போறது. சோ கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல வரப்போற கேது பகவான் வீண் மருத்துவ செலவுகளை உருவாக்கும். குறிப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசி மாதிரி போயிடலாமான்னு தோணும். ஆன்மீக பாதையில இந்த நேரத்துல கன்னி ராசினர் அதிகமா போவீங்க. கோயிலை தேடுவீங்க, மடாலயத்தை தேடுவீங்க, மலையை தேடி போவீங்க. எங்கடா சாமி இருக்கும், எங்கடா சக்தி இருக்கும், அங்கே போய் நம்ம போய் உட்கார்ந்துட மாட்டோமா, ஏதாவது ஒரு தெய்வம் நம்மளை காப்பாத்தாதா ஆன்மீக சிந்தனை பன்மடங்கு உயரும். இதனால் ராசியில கேது இருந்துச்சு, அதனால அனுபவத்தை கொடுத்துருக்கோம். இப்ப அனுபவத்துல இருந்து வெளியில வர போற நேரம் அப்படின்னா என்ன, கோயிலையோ மத குருவையோ சந்திக்க போற நேரம். சோ அந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்துல நிறைய இருக்கு. சோ ஆன்மீக வழிகாட்டுதல்ல தேடி இந்த நேரத்துல போவீங்க. அது மூலியமா எதுவும் சம்பாதிக்கலாமா அப்படின்னு கூட பாப்பீங்க. தெய்வ பணி மூலியமா எதுவும் சம்பாதிக்கலாமா? அது எப்படின்னா ஒரு கோயிலை சுத்தம் பண்றது, இல்லாட்டி ஒரு கோயில் திருப்பணி எடுத்து செய்யறீங்க பேர்ல அதுக்கும் செஞ்சுக்கிட்டு நமக்கும் கொஞ்சம் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. இல்லாட்டி கோயில் வாசல்ல பூ கட்டுறது, தேங்காய் இது பண்றது, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு நீங்க கொண்டு போயிருவீங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு 8இல் சுக்கிர பகவான் வராரு, 2 9க்கு அதிபதி. சோ கைக்கு வருமானம் மிகும். செலவு பண்ற மாதிரியே தான் நடக்கும். ஆரம்பத்துல செலவு தான் நடக்கும். வைகாசி மாசம் ஆரம்பிக்கும் முதல்ல செலவுகள் தான் அதிகமா இருக்கும். சரியா? போக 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 வருமானம் ஆகும், நல்ல முறையில வருமானம் கிடைக்கும், சகல விதமும் தேடி வரும். என்ன சொல்ல போறோம், உங்கள்கிட்ட சொந்தமா கார் இருக்கோ இல்லையோ, பிறருடைய காரை வாங்கி நீங்க வெளியில போற தன்மை, அடுத்தவங்களோட சொத்தை நீங்க உங்களதாக்கிக்கிறது, பிறருக்கு உண்டானதை நம்ம பயன்படுத்தி பெரிய லெவல்ல பண்ணிக்கிறது. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அற்புதமான பலன்களை தரும். அதே மாதிரி 9ஆம் இடத்துக்குள்ள வந்து சூரியனும் புதனும் இணையிறது எப்படின்னா, உங்களுக்கு அதிகார தோற்றமும் மூளை பயங்கரமா தெளிவா வேலை செய்யும். பிறருக்காண்டி, உங்களுக்காண்டி இல்ல, பிறருக்கு. ஏன்னா சனி ராசியை பார்க்கறதுல, சனி ராசியை பார்க்கும்போது தனக்காண்டி யாரும் எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க, பிறருக்காண்டி தான் பண்ணுவாங்க. சோ பிறருக்காண்டி எல்லாம் செய்வீங்க. குடும்பத்துக்கு செய்வீங்களோ இல்லையோ மத்தவங்களுக்கு செய்வீங்க. தந்தையின் உடல்நிலையை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நேரம் வேலை கிடைக்காது. இருக்கிற வேலையை கரெக்டா பாத்துக்கோங்க. ஏன்னா ராசிக்கு 6ல ராகு வர்றது வந்து கொஞ்சம் தப்பான விஷயம். குரு பாப்பார், அது ஒண்ணு பிளஸ். சோ இருக்கிற இடத்துல இருந்துக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் பண்றவங்க பெரிய லெவல்ல வந்துருவீங்க. நான் இந்த கம்பெனில இருந்து அங்கே பாறேன், அங்க இருந்து இங்கே மாறுறேன் அப்படின்னு மாறணும்னு நினைச்சா பாதிப்பு உங்களுக்கு தான். உங்களை ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனில வேலைக்கு ஸ்டாண்டர்டா வச்சுக்க ஐடியா இருக்கா, பெர்மனண்டா வச்சுக்கணும் ஐடியா இருக்கா அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு முதல்ல பாருங்க. நேரம் உங்க பேர்ல தப்பான அபிப்பிராயம் அவங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா ராசிக்கு 7ல ராகுவும் சனியும் இணைந்து ராசியை பாக்குறாங்க, ராசியில கேது இருக்குங்கிறனால நீங்க வந்து ஒரு கெட்டிக்காரர் இல்லை, இவன் ஒரு ஏமாத்துக்காரன், ஃப்ராடு அப்படிங்கிற ஒரு பேரே நீங்க நேரம் எடுத்திருக்கணும். சரியா? சோ என்ன எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு எல்லாம் ஸ்டெப் எடுத்து போகணும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எதிர்பாலினத்திடம் கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த அமைப்பு, கணவனா இருந்தால் மனைவியும், மனைவியா இருந்தால் கணவனிடமும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத வீண் வாதங்களில் ஈடுபடவே கூடாது.
அதே மாதிரி திருமணம் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், கல்யாணம் ஆகிறதுக்கு இடையில பொண்ணுகிட்ட பையனும் பையனுக்கிட்ட பொண்ணும் பேசுறதை தவிர்த்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல பேசுறதுனாலே சில சில சிக்கல்கள் வந்துடும், சட்ட சிக்கல் மாதிரியே கொண்டு வந்துடும். கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா கேது 12ல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும். சோ உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வீண் வாதங்களை தவிர்த்துக்கிட்டு தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு தான் உயர்வுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் சுயநலமான வாழ்க்கையை வாழ பழகிக்க கொஞ்ச நாளைக்கு. சரியா? ராசிக்கு 10, 5, 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறனால நீங்க வாத்தியார் ஆகணும், நீங்க குருமார் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு, அதாவது உங்க நட்சத்திராதிபதி 9ல இருக்காரு, நீங்க குருவாகணும்னு நினைச்சுக்கிட்டு உங்களை எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. சரியா? அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும். அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசிக்கு 7ல சனி பகவான் இருக்கார். கணவன் மனைவி ஒற்றுமை இங்கேயும் பிரிவினை ஏற்படும். சிறிது சிறிது பாதிப்புகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும், தேவையில்லாத வீண் வாதங்கள் செய்வ மாதிரி வரும். எந்த வீண் வாதங்களும் நீங்க செய்ய வேண்டாம். இயல்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது ரூபத்துல போங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வர்ற வரையும் கொஞ்சம் பேசாம மௌனமா இருக்கிறது நல்லது எல்லா விதத்திலையும். அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானால் உங்களுக்கு ஏதேனும் மாற்றம், இங்க இருந்து அங்கே போறேன், அங்க இருந்து இங்க வரேன், ஒரு ஷிஃப்டிங், டெம்பரரி ஷிஃப்டிங் கிடைக்கும். ஸோ அந்த டெம்பரரி ஷிஃப்டிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு நல்ல மாறுதல் கிடைக்கும். இது இல்லாம பார்த்தோம்னா தொழில்துறையில நல்லா இருக்கும். வேலையாட்களை மட்டும் நம்ப வேண்டாம், எல்லாமே நீங்களே முன்னிருந்து பாக்குற மாதிரி உள்ள வேலையாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றத்தை தரும். வருமானம் வந்தாலும் வந்த வருமானம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை நிகழும். அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். போக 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 நல்லா இருக்கும். எல்லாமே தெளிஞ்சு வெளியில வர நேரம் வந்துருச்சு. ஸோ நீங்க பயப்படாம அடுத்த வேலை அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு போய்கிட்டு இருக்கிறது நல்லது. ஒரே ஒரு விஷயம், அவசரப்பட்டு எந்த வேலையும் விட்டுறாதீங்க. சரியா? அதை மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற கம்பெனில கம்மியா சம்பளம் தராங்க, நான் ஒரு வேலைக்கு புதுசா கம்பெனி ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பாத்துக்கலாம். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு சுத்தமா இல்லை, நண்பர்கள் உதவியும் சுத்தமா இருக்காது. இந்த நேரத்துல உதவி பெற வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உபத்திரவத்தை வேணா பண்ணி வச்சுட்டு போவாங்க. வாலண்டியரா ஏதாவது பிரச்சனையில இழுத்து விட்டு போவாங்க. அதே மாதிரி இஎன்டி சார்ந்த பிரச்சனை, காது மூக்கு தொண்டைன்னு சொல்லப்படுற பிரச்சனை, அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சார்ந்த பிரச்சனை, ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களாம் உடம்ப ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டி அது வந்து தேவையில்லாத பெரிய செலவுகளை இழுத்து விடும். உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் ஒருவர். உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலைக்கு முயற்சி செய்யுங்க, கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழிலுக்கு முயற்சி செய்யுங்க, கிடைக்கும். வருமானம் இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க, சீப்பா நினைக்காதீங்க. எந்த ஒரு தொழிலையும், எந்த ஒரு தொழிலும் நமக்கு வருமானம் கொடுக்குதா அது நல்ல தொழில் தான் அப்படின்னு நினைச்சு ஸ்டெப் எடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு வருமானம் உண்டு. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.